SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி பார்த்த இந்த நான்கு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த நான்கு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அருமையான ஒரு சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரி, நான்கு பல் தலையீத்துங்க. மாடு சும்மா கத்தி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, சரியான முகலட்சணம், அவ்வளோ அழகாக இருக்குங்க. நொக்கரா ரக ஹெச்எஃப் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ நல்ல அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்லா நீட்டு போக்கான மாடுங்க. ஸோ ஒரிஜினல் நொக்கரால வராது, ஸோ நொக்கரா கிராஸில் வரும். அருமையான கலர் பேட்ச், நல்ல உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில். மாட்டோட கலர் மட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஈன ஒரு 15 முதல் 20 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கலருக்காகவே மாடு விற்குங்க. சூப்பரான கலரு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். தலையீத்து கிடாரி, நான்கு பல் பட்டிருக்குங்க. மாடு எப்படி சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு பாருங்க. சரியான சைஸ் கிடாரிங்க. அதுவும் நல்ல உடல் அமைப்போட நல்லா பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக அப்படியே பார்க்க கண்ணை பறிக்கிற அளவுக்கு இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலு பல்லு தலையீத்து மாடு, தலைச்சனுக்கே 15+ கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு சைஸான மாடாக இருக்குங்க, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. இந்த மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். முக்கியமாக கிளைமேட் நல்லா தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த அழகிய நான்கு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாட்டை சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது செம்புத்து சட்டைன்னு சொல்லிக்கலாம், செம்புத்து காரின்னு சொல்லிக்கலாங்க. இது ஒரு அழகிய மூன்றாம் ஈத்து சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஈன ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு நாள் கறவையாக 14 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பாக ஒரு 15+ தான் இந்த மாடு கறவை கொடுக்கும். மாட்டோட உடலமைப்பு பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா திமிராக இருக்குது அப்படின்றத. நல்லா நீட்டு போக்கான மாடு. இதுவும் நல்ல உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து மாடுகளுமே நல்ல கிளைமேட் தாங்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கு நல்லா நெத்தி பொட்டோட அவ்வளோ அருமையாக நல்லா க்யூட்டான மாடாகவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. ஆல்ரெடி 2 ஈத்து கறந்த மாடு, நல்ல காம்பு ஸ்பேஸ் இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல பால் மடி நல்லாவே எடுக்குங்க. ஒரு வாரம் டு 10 நாள் டைம் இருக்குது அப்படின்றாங்க. மடி லூஸ் எல்லாமே நல்லா அப்படியே அருமையாக இருக்குங்க. மாட்டோட உடல் அமைப்பை சும்மா நீங்கள் விசிபிளாக வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், மாடு எந்த அளவுக்கு நீளத்தில் உயரத்தில் நல்ல தரத்தில் இருக்குது அப்படின்றது. இந்த மாடும் சுழி சுத்தம் தாங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. ஸோ 2 ஈத்து கறந்த மாடுங்க. ரொம்ப ரொம்ப சாதுவாக பக்குவப்பட்ட மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். நான் மாட்டோட பேக் ஒயிட்லாம் பாருங்கள் எத்தனை தண்டி இருக்குது அப்படின்றத. ஸோ நல்ல தரத்துலேயும் மாடு இருக்குது, நல்ல கறவையிலையும் அந்த மாடு இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 63,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கறவைக்கு காலாணைக்கு தேவையில்ல, கிளைமேட் தாங்கும், சுழியும் சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டை பொறுத்தளவில் ரொம்ப சாதுவான குணத்துக்கு மிகச்சிறந்த மாடாகவே இந்த மாடும் அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சரி, நாங்கள் மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாங்க. இது வரைக்கும் 2 மாட்டுக்கான டீட்டெயில் பார்த்துருக்கோம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். இல்லை மொதல் 2 மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், கடைசி 2 மாடு எடுத்துக்கலாம், இல்லை நடுவில் இருக்கக்கூடிய 2 மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்ல தரத்தில் இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சரி, மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு செவலச்சட்டை சினை மாடு, இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட மாடு. ஒரு நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து மாடு நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா நீட்டு போக்கான மாடு தான் இதுவும். 4 மாடுமே ஒன்றுக்கு ஒன்று குறை கிடையாது. அதே போல் 4 மாடுமே சிறு மாடு கிடையாது, எல்லாமே பெருவெட்டு மாடுங்க. நல்ல குவாலிட்டிலே இருக்குங்க. 4 மாடும் ஒன்றுக்கு ஒன்று உடம்புக்கு வந்து குறைச்சல் இல்லாமல் நாலுமே நல்லா தூக்கலான மாடுகளாக அருமையான உடல் அமைப்போட சிறு மாடு இல்லாமல் எல்லாமே பெருமாடாகவே அருமையான தரத்திலேயே விற்பனைக்கு வந்துருங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எல்லாமே 4 மாடும் தனித்தனியாக நல்ல தரத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது இது தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறந்த மாடு. இது ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமை பாருங்க. இதுவும் வந்து ஒரு வாரம் டு 10 நாள் டைம் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல கலர் பேட்சோடு இருக்குது. அதாவது செவல சட்டையில் இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. சுழியும் சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணைக்கு தேவை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதுவும் இல்லாத ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. மாட்டோட மடியமை பாருங்கள். 4 காம்பு நல்ல ஸ்பேஸோடு இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் கறவைக்கு.
ஸோ மொதல் மாடு வந்து ஒரு அதிக கறவை திறன் கொண்ட மாடு, அதாவது ஒரு 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. ரெண்டாவது மாடு 15+ கறக்கும். இது ஒரு 15 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 64,000. ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை 63. மூன்றாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 63,000. இந்த மாட்டோட, அதாவது இந்த மாட்டோட விற்பனை விலை 63,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுவும் நல்ல நரம்போட்டமான மடியமைப்போட சுழியும் சுத்தத்தில் இருக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறாம் பல் விழுந்து இப்போ தான் முளைக்கிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. சரி, கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு சூப்பர் குவாலிட்டியில் அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. அதாவது இந்த மூன்று மாட்டை விட இது ரொம்பவும் மேல் மாடு, தலையீத்து கிடாரி, 4 பல் கிடாரிங்க. செம்ம சைஸில் இருக்குது பாருங்கள் மாடு பார்க்க. அந்த அம்மாவுக்கு ஈக்குவலாக இருக்குது பார்க்க. நல்ல ஒரு உயரமான கிடாரிங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடு. தலைச்சனுக்கே இது ஒரு 18 to 20 litre கறவை எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய சுத்தமான ஒரு ஹெச்எஃப் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ அதிக கறவை திறனில் நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. சரி, இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 7.5 மாதம் சினையாக இருக்குங்க. அதாவது 7 மாதம் 15 நாள் சினையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அந்த சினை ஊசி போட்ட நாள்லேருந்து தற்போதைய சூழல் வர மாடு 7.5 மாதம் சினையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னும் ஒரு 2-2.5 மாதம் வரைக்கும் டைம் இருக்குது மாடு கண்ணுன்றதுக்கு. நல்ல அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு, செம்ம உயரமான மாடுங்க. அதில் எந்த குறைபாடும் கிடையாது. நல்ல பெரு மாடாக இருக்கும். இந்த மாடு வந்து அந்த கண்ணு ஈனக்கூடிய டயத்தெல்லாம் ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் விற்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு 2 மாதம் பக்குவம் பண்ணாவே போதும். மாடு ஒரு நல்ல முகலட்சணமான கிடாரி, பெருங்கூட்டு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலே பல்லு, தலை ஈத்து, அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிக சிறந்த மாடாக இருக்கும். இதில் ஒரு கண்டிப்பாக ஒரு 2 மாதம் தாராளமாக பக்குவம் பண்ணாலே போதுங்க. நல்ல பெருமாடாக இருக்கும். பண்ணையாளர்களுக்கும் இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இல்லை மாட்டை வாங்கி ஒரு 2 மாதம் வந்து பக்குவம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது. ஹெச்எஃப் மாடாக இருந்தாலும் சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடி கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் தான் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க 4 மாட்டுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடுகளை பொறுப்பாகவும் சேஃபாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 75,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 4 மாடுகளோட டீட்டெயிலையும் தனித்தனியாக சொல்லியிருக்கோங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ டைரெக்டாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.